அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி மூன்றாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கேள்வி, குறள் நானூற்றி இருபது. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். தெளிவுரை: செவியால் உணரப்படும் கேள்விச் சுவையை உணராமல் வெறும் வாய்ச்சுவையோடு மட்டும் உணரும் மக்கள் இறந்தாலும் என்ன, இருந்தாலும் என்ன. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில், அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். இன்று வெளியூர் செல்ல வேண்டிய கட்டாயம் சிலருக்கு ஏற்படும். சிலர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். இன்று முருகதாஸ் என்பவரை சந்திப்பீர்கள் பலரும். இன்று பாண்டிச்சேரி மற்றும் மதுரை தொடர்புடைய நபர்களுடன் பழக்கம் உண்டாகும். இன்று நீங்கள் வேல் அல்லது திரிசூலம் ஸ்டிக்கர் இப்படியாக வண்டி எதிலாவது இன்று ஒட்டி மகிழ்வீர்கள். இன்று குடியிருக்கும் வீடு அல்லது வேலை செய்யும் இடம் இப்படியாக இடமாற்றம் செய்வீர்கள். அம்மா வழி உறவுகள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த ஏதோ ஒன்று நிறைவேறும் இன்று. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. செல்போன் வழியாக திடீரென்று குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும் வாய்ப்பு உண்டு. கவனம் இருக்கட்டும். தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும் என்று. வாழ்க்கை முழுவதும் ஏதாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை கொண்ட நீங்கள் இன்று புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் கலந்தும் கொள்வீர்கள். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை இன்று நடைபெறும். கால்களில் காயம் ஏற்படும், கவனம் வேண்டும். சிலருக்கு அதிகமான கால்வலி என்று உணரப்படும். குடும்பத்தை வழிநடத்தும் திறன்மிக்க ஆளுமை நிறைந்த உங்கள் மனைவியோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் என்று தோன்றி மறையும். சிலருக்கு இன்று தீமை செய்ய வரட்டு தைரியம் உருவாகும். பெண் தோழிகளுடன் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நலம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் வேண்டும். விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. விபத்தில் வண்டி மற்றும் ஓட்டுநர் இருவருக்குமே சேதம் உண்டாகும். வாகனங்களின் இன்சூரன்ஸ் சரிபார்த்து வைத்துக் கொள்வது சிறப்பு.
இன்று முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பைமேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, தோள்பட்டை தொடர்பான வேதனை இப்படியாக ஏற்படும். இன்று ஏஞ்சல், விமலா, அனிதா, மில்டன், பிருந்தா, வில்வா, துளசி, வினோத், மாயா, பவானி, மாலினி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், மொச்சை, கீரை, பாகற்காய், கத்தரிக்காய், முள்ளங்கி, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.